Hi all, welcome to Sarah Ann Aari Designer. இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த வீடியோவில் இந்த பட்டர்ஃப்ளை ஹேர் கிளிப் எப்படி பண்ணோம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஃபுல்லாக சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே நேரத்தில் என்னோடய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதில் பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஜுவல்லரி மேக்கிங்லேருந்து இந்த ஹேர் கிளிப்லேருந்து இதெல்லாம் வந்து நம்மளோட வீடியோஸில் அப்கமிங்கில் வரும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்காக தான் ஒவ்வொரு ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ மறக்காமல் என்னோடய பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, இன்ஸ்டா பேஜையும், இதுதான் என்னோடய இன்ஸ்டா ஐடியும். வாங்க எப்படி பண்ணுன்றதை வீடியோக்குள்ளே உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த இப்போ பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த குந்தன்ஸு, கிளிப்ஸு, கம்மல், இந்த எல்லாமே பார்த்திங்கன்னா ஸ்டட்டு, இதெல்லாம் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு நான் போடுறேன். அதுக்குள்ளே இதில் வந்து என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கோமோ இந்த மெட்டீரியல் எல்லாமே நம்மக்கிட்ட வந்து அவைலபிள். ஸோ நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் தர நம்பரில் என்னை வந்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் மேலே ஒரு பட்டர்ஃப்ளை பெருசாகவும் அதுக்கு அடுத்தது ஒரு சைஸ் சின்னதாகவும் வேணும் அப்படின்றதுனால ஃபஸ்ட்டு வந்து A4 ஷீட்டில் ட்ரா பண்ணிக்கிட்டேன். ட்ரேஸ் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா. ட்ரேஸ் எடுத்திங்கன்னா ஈவனாக கிடைக்கும். ஸோ ட்ரேஸ் எடுத்துகிட்டு அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா OHP sheet வந்து நான் ஒட்டியிருக்கேன். OHP ஷீட்டில் நம்மளால் வரைய முடியாது, ஏன்னா அது வந்து கண்ணாடி ஷீட்டு மாதிரி இருக்கும். அதனால் இந்த OHP ஷீட்டுன்றது வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட அவைலபிள். இல்லை நீங்கள் வந்து பக்கத்துலேயே நியர்பை ஃபேன்சி ஸ்டோர் எங்கேயாவது இருந்ததுன்னா அதில் நீங்கள் வாங்கிக்கிறலாம். ஸோ கீழே வந்து நம்ம வரைஞ்சிருக்கோம் பார்த்திங்கன்னா, ட்ரேஸ் எடுத்திருக்கோம்ல, அந்த ட்ரேஸையும் நம்மளுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக அப்படியே இதில் தெரியும். அது மேலேயே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி cutting stone, sorry stone chain இது, ஓகேங்களா. ஸ்டோன் செயினில் ரெயின்போ ஸ்டோன் செயின் இது நம்மக்கிட்ட பிளெயினும் இருக்குது, இந்த ஸ்டோன் செயின் வந்து இருக்குது நம்மக்கிட்ட மல்டி கலர், இது ரெயின்போ ஷேடு இதுவுமே இருக்குது. ஸோ வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கேர்வ்லேயும் ஒரு ஒரு கட்டிங்லேயும் இந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணி கட் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தான் அந்த பட்டர்ஃப்ளையோட ஷேப்பு உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். ஏன்னா ஸ்டோன் செயின் வந்து ரன்னிங் செயின் அது, அதனால் அந்த இடத்துலலாம் கரெக்டாக வளையாது. அந்த ஃப்ளெக்சிபிளாக அந்த இடத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இந்த டபிள்யூ மாதிரி நீங்கள் வளைக்கும் போது அது பர்ஃபெக்டாக வராது. ஸோ ஒரு ஒரு எட்ஜஸ்லேயுமே நான் பண்ணுற மாதிரி கரெக்டாக ஷேப்பை வந்து பார்த்துக்கோங்க. எந்த இடம் வரைக்கும் உங்களுக்கு கரெக்டாக வருது அப்படின்றத பார்த்துட்டு நான் க்ளூ அது வரைக்கும் அப்ளை பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அது வரைக்கும் மட்டும் கரெக்டாக நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே மெஷர் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு அந்த கர்வுக்கும் நீங்கள் வந்து வளைச்சி வளைச்சி தான் கொடுக்கணும். அப்போ தான் வந்து ஃபினிஷிங் வந்து பக்காவாக உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த மாதிரி ட்வீசரோ இல்லைனா வந்துட்டு டூத் பிக்கோ அந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை 7000 க்ளூவோட மூடியிலே பார்த்திங்கன்னா ஊசி போல் கொடுத்துருப்பாங்க, அதை வச்சு கூட நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கொடுத்துக்கலாம், நல்லா உங்களுக்கு கர்வாக கரெக்டாக கிடைக்கும். நம்ம கிளாஸில் பார்த்திங்கன்னா ப்ரூச் கிளாஸ்லேருந்து ஆரி கிளாஸ்லேருந்து resin class, jewellery making class எல்லாமே எடுத்துகிட்ருக்கோம். இதுக்குண்டான எல்லா மெட்டீரியலும் நம்மக்கிட்ட வந்து அவைலபிள். ஸோ வந்துட்டு உங்களுக்கு மெட்டீரியல் வேணுன்னா கூட நான் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் என்னை வந்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன மெட்டீரியல் வேணால் நீங்கள் வாங்கிக்கிறலாம். 100 ரூபாயிலேருந்து கூட நீங்கள் வந்து ஷாப்பிங் பண்ணிக்கலாம் நம்மக்கிட்ட. டெலிவரி சார்ஜ் மட்டும் நீங்கள் அடிஷ்னல் பே பண்ணுற மாதிரி இருக்கும். பட் வந்து என்னென்ன சின்ன சின்ன பொருள் வேணால் கூட நீங்கள் வந்து நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். இந்த பட்டர்ஃப்ளையில் பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போ யூஸ் பண்ணுற சமிக்கி வந்துட்டு யூனிகார்ன் சமிக்கி, ஓகேங்களா. இந்த சமிக்கிலே நிறைய வெரைட்டி கிடைக்கும். பட் இது வந்து யூனிகார்ன் ஷேடு, அதனால உங்களுக்கு நல்ல ஒரு கிளாஸியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நான் வந்துட்டு இந்த அவுட்லைன் மாதிரி ஃபுல்லாக வந்துட்டு இந்த ஸ்கை ப்ளூ மாதிரி இருக்கும் இதோட ஷேடு. ஸ்கை ப்ளூ மாதிரியும் இல்லாமல் ஒயிட் மாதிரியும் இல்லாமல் பிங்க்கு ஷேடு எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இதில் வந்து மல்டி கலராக அழகாக கிடைக்கும். ஸோ இதை வந்து என்ன பண்ணுறேன்னா ஃப்ளாட்டாக வைக்காமல் கொஞ்சம் குத்து வாக்கில் இருக்க மாதிரி எடுத்து எடுத்து க்ளூ அப்ளை பண்ணிட்டு நான் அப்படியே கார்னர்லேருந்து அப்ளை பண்ணிட்டு வரேன். இப்போ பார்த்திங்கன்னா ஓவராலாக கார்னர் எல்லாம் கொடுத்துட்டேன். இப்போ மிடில் போர்ஷனில் இந்த பிங்க் கலர் சமிக்கி கொடுக்க போகிறேன், ஓகேங்களா. ஸோ மிடில் போர்ஷன் நான் கேப் விட்டு அது எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா 7000 அப்ளை பண்ணிக்கோங்க. எடுத்து எடுத்து நீங்கள் வந்து மேலே அப்ளை இது மாதிரி வைக்க வைக்க உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். நான் சொன்ன மாதிரி நம்மக்கிட்ட எல்லா மெட்டீரியலும் அவைலபிள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கவே நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் இதே மாதிரி நீங்கள்கிட்ட வாங்கிக்கலாம். அது மாதிரியும் எங்கிட்ட மெட்டீரியலும் இருக்குது. ப்ளஸ் வந்து ப்ரூச் கிளாஸ் வந்து ஃப்ரீ கிளாஸ் நான் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கேன். ப்ரூச் கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ண நினச்சிங்கனாலும் என்ன காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் ஆரி கிளாஸும் நீங்கள் ஜாயின் பண்ணாலும் ஆரி மெட்டீரியல் வேணுனாலும் நீங்கள் வந்து என்கிட்ட கேட்கலாம். ரெசின் கிட்டும் நம்ம கிட்ட அவைலபிள். அப்புறம் வந்து ஜுவல்லரி மேக்கிங் கிட்டும் நான் சொன்ன மாதிரி இது எல்லாத்தினுடைய மெட்டீரியல் நம்ம கிட்ட அவைலபிள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் எனக்கு கேளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மிடில் போர்ஷன் ஃபுல்லாக நம்ம வந்து இந்த பிங்கை வந்து கவர் பண்ணுறோம். இப்போ அந்த பட்டர்ஃப்ளையில் நடு போர்ஷனில், அதாவது நீட்டாக நான் காட்டுறேன் பாருங்கள், அதில் மட்டும் வந்து நீங்கள் சமுக்கி பேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம அடுத்த லேயர் கொண்டு வந்து இதுக்கு மேலே வைக்க போகிறோம். ஸோ அதுக்காக அந்த கேப்பு. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிறது உங்களுக்கு கிளியராக தெரியும். அடுத்து ஒரு பட்டர்ஃப்ளை பண்ண போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஹேங்கிங்லாம் சேர்த்து கொடுத்து பண்ண போகிறோம். இது வந்து ஜஸ்ட் சமுக்கி மட்டும் ஃபில் பண்ணி எப்படி வந்து ரொம்ப சிம்பிளாகவே ஈஸியாக ரொம்ப அழகாக பண்ணலாம் அப்படின்றது தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஓவராலாக இந்த பெரிய அவுட்லைன் வந்து மேலே இருக்க, அதாவது கீழே இருக்க வைக்க போகிற அந்த பட்டர்ஃப்ளை போர்ஷன் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்து இதுக்கு மேல் போர்ஷன் கொடுக்க போகிறது சின்ன பட்டர்ஃப்ளையை ரெடி பண்ணலாம்.
ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த மிடில் போர்ஷன், இந்த கை வச்சு காட்டுறேன் பார்த்தீங்களா, அந்த மிடில் போர்ஷன் மட்டும் எதுவும் ஒர்க் பண்ணாதீங்க. ஏன்னா இதை எடுத்துகிட்டு வந்து நம்ம டேரெக்டாக அது மேலே உட்கார வைக்க போகிறதுனால கொஞ்சோண்டு மட்டும் கேப்பை விட்டுருக்கேன். இப்போ ஆஸ் யூஷுவல் எப்படி வந்து ஃபஸ்ட்டு பண்ணமோ அதே போல் இதெல்லாமே அவுட்லைன் எல்லாமே இதே போலே கொடுத்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடுங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு ஒரு கட்டுக்கும் நான் வந்து கட் பண்ணி கட் பண்ணி கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா. இதே போலேயே பண்ணிங்கன்னா தான் இதுக்கு மேல் போர்ஷனில் அந்த பட்டர்ஃப்ளை நீங்கள் எடுத்து ஃபிக்ஸ் பண்ணும்போதும் இதனுடைய கர்வ்ஸ் எல்லாம் உங்களுக்கு பர்ஃபெக்டாக கிடைக்கும். காயிறத்துக்குள்ளே இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் ஃபஸ்ட்டே பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா சேம் அதே மாதிரியே கீழே எப்படி பண்ணோமோ அதே மாதிரி பட்டர்ஃப்ளைக்கும் இந்த மேலேயும் வந்துட்டு கார்னர் ஃபுல்லாக இந்த ஸ்கை ப்ளூ ஷேடு கொடுத்துட்டு வர போகிறோம் யூனிகார்ன் சம்கியை. நான் ஆல்ரெடி வந்து ப்ரூச் கிளாஸில் நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்துட்டு பேர்ல் வச்சும் இந்த இதே வந்து பேர்ல் ஸ்டோன் செயின் இருக்கும் பார்த்திங்களா, பேர்ல்லே ரன்னிங் செயின் இருக்கும், அதை வச்சு ஒரு பட்டர்ஃப்ளை போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் வெறும் குந்தன்ஸ் ஒட்டி ஒரு லோட்டஸ் மாதிரி ஒரு கிளிப் ஸ்டோன் கிளிப், அதாவது கிளிப் ஹேர் கிளிப் ஒன்று போட்டிருப்பேன். ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்க்காதவங்க அதுலேயும் பார்த்துக்கோங்க. நம்ம இதோடதே கண்டினியூஷன் பார்த்திங்கன்னா அப்கமிங்கில் ஹேங்கிங் வச்சு பண்ணுறதும் எப்படி பண்ணலான்றதே நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா அதே மாதிரி இதே மேட்ச் பண்ணுறதுக்காக அவுட்லைன் ஃபுல்லாக ஸ்கை ப்ளூ கலர் கொடுத்தாச்சு. இப்போ மிடில் போர்ஷன் எல்லாம் பிங்க்கு கொடுக்க போகிறோம். இதே மாதிரி பிங்க்கையும் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. இது கூடவே வந்து நம்ம எப்படி வந்து அந்த மீசை மாதிரி அதுக்கு இது வரும் பார்த்திங்களா, முஸ்டாச் அதோடது அந்த இதுக்கு மாதிரி எப்படி வந்து கரெக்டாக அந்த இதெல்லாம் கொடுக்க போகிறோம் அப்படின்றதையும் நான் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த போர்ஷன் வந்து இது மேலே வைக்க போகிறதுனால அதை அப்படியே வச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு நான் எடுத்திருக்கிறது 2 பேர்ல் எடுத்திருக்கேன். ஸோ பிங்க் எடுத்தோம்னா நல்லா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு பிங்க் எடுத்திருக்கேன். இப்போ இந்த வயர் எடுத்திருக்கேன் பார்த்தீங்களா, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பிரேஸ்லெட் மேக்கிங்கும் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ பிரேஸ்லெட் மேக்கிங் கிட்டில் பார்த்தீங்கன்னா இந்த வயர் பிரேஸ்லெட் மேக்கிங்கோட வயர் இருக்குது. அந்த வயரை தான் நான் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம இதுக்கு பதில் வந்து மெட்டல் வயரும் வச்சுக்கலாம், அப்படி இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா ஜர்தோசியும் வச்சுக்கலாம். பட் நான் வந்துட்டு இது கொஞ்சம் ஒயிட் கலர்லேயே இருக்கணும் அப்படின்றதுனால நான் இந்த ஒயிட்டே எடுத்திருக்கேன். ஏன்னா சமிக்கிலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒயிட் ஷேட் மாதிரி இருக்கிறதுனால இந்த ஒயிட் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ பார்த்திங்கன்னா நான் எப்படி வந்து கரெக்டாக இன்சர்ட் பண்ணேன், அதாவது மேல் போர்ஷனில் மட்டும் அந்த வயரில் அதே மாதிரி இன்சர்ட் பண்ணிவிடுங்க. பார்த்திங்கன்னா மேலே அதாவது வெளியே வந்து தெரியக்கூடாது, கரெக்டாக அந்த எட்ஜு பார்த்திங்களா. இப்போ அந்த மிடில் போர்ஷனுக்குள்ளார இது உள்ளார வைக்கணும். இதுக்கு மேலே வைக்காதீங்க, இது மேலே வைக்காமல் உள்ளே இருக்குல்ல பெரிய போர்ஷன் இருக்குல்ல, பெருசுக்கு நடுவில் ஒட்டிட்டு அதுக்கு மேலே இந்த சின்ன போர்ஷன் எடுத்து நீங்கள் ஒட்டிட்டீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். இதுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா வேக் ஷீட்டு நான் ஒட்டியிருக்கேன். இந்த வேக் ஷீட்டை எப்படி யூஸ் பண்ணுன்றது நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். Thanks for வாட்சிங்.